வணக்கம். இந்த ஒரு பதிவு மட்டுமல்ல, எந்த ஒரு பதிவுமே நம்முடைய காணொலி காட்சியில் அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கான பதிவு என்பது கிடையாது. மாறாக அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கை வைக்கும் பதிவு மட்டுமே எப்பொழுதுமே இருக்கும். அப்படி பார்க்கையில் தற்சமயம் நான் பார்க்கும் நிகழ்வாக பார்க்கப்படுவது T N S T C. இதற்கு கீழ் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் இவர்கள் இரண்டு தரப்பினருமே ஓட்டுநர் உரிமம் நடத்துனர் உரிமம் வைத்துள்ளவர்கள், தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அப்படி கேட்பது தவறு என்று சொல்லவில்லை, அதை நான் குறையாக பார்க்கிறேன். அதாவது தற்போதைய தற்காலிக பணியாளர்கள் எங்களுக்கு நிரந்தர பணியாளராக பணியமர்த்த வேண்டும் என்றுதான் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால்தான் அட்லீஸ்ட் உங்களுக்கு இடஒதுக்கீட்டில் முன்னுரிமை என்பது கொடுப்பார்கள். இதை சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க மாம்பழம் கேட்டாதான் உங்களுக்கு அட்லீஸ்ட் சின்ன நெல்லிக்காயாவது கிடைக்கும். இல்ல எனக்கு நெல்லிக்காய் தான் வேணும் கேட்டா நெல்லிக்காய் கொட்டை மட்டும்தான் கிடைக்கும் என்பதை மிக சுருக்கமான உதாரணமாக கூறிக்கொள்கிறேன். நீங்கள் தற்காலிக பணியாளர்கள் என்று கூறிக்கொள்வதற்கு என்ன ஆதாரம் உள்ளது? எனக்கு வவுச்சர் கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப சலம்பல் புலம்பல் இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒண்ணுமே இல்லை. இப்ப நீங்க டிரைவரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நேம் ரெக்கார்டு இருக்கும், கேட் என்ட்ரி இருக்கும், அதான் கேட் பாஸ் கேட் என்ட்ரி சொல்லுவீங்களே அந்த இது இருக்கும், டீசல் போட்டதுக்கான என்ட்ரி இருக்கும். இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கான ரெக்கார்டு அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி நீங்க நடத்துனரா இருந்தீங்கன்னா டிக்கெட் புக்கு, கலெக்ஷன் நோட்டு, உங்களுக்கும் கேட் என்ட்ரி, இந்த மாதிரி உங்களுக்கான ஆதாரம் என்பது இருக்கிறது. உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிர்வாகத்திடம் இருக்கும், அங்கிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து இருநூத்தி நாற்பது டியூட்டி பார்த்தவங்களுக்கு மட்டும் சொல்றேன். இப்படி சொல்லும் போது பொதுமக்களுக்கு இருநூத்தி நாற்பது டியூட்டின்னு சொன்னா புரியாது. இந்த காணொலி காட்சி வழியாக அந்த ஒரு விளக்கத்தை நான் கொடுத்து விடுகிறேன். அதாவது இருநூத்தி நாற்பது டியூட்டி என்பது இருநூத்தி நாற்பது ஒர்க்கிங் டைமை முடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு டியூட்டி அப்படின்னா எட்டு ஹவர்ஸ், ஓகேங்களா? இப்படி இருநூத்தி நாற்பது டியூட்டி பார்க்கணும். இவங்களுக்கான வேலை என்பது பாத்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்பதாக இருக்கும். இப்படி ஒரு நபர் இருநூத்தி நாற்பது டியூட்டி பார்த்து முடிச்சுட்டாலே அவங்கள தற்காலிக பணியாளரிலிருந்து நிரந்தர பணியாளராக மாற்ற வேண்டும் என்பது சட்ட விதியாக இருக்கிறது. பட் இதனால கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா தெளிவாக சிஎல்ஆ இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நூத்தி எண்பது டியூட்டி மட்டும் கொடுத்து, அதாவது இருநூத்தி நாற்பதுக்கும் நூத்தி எண்பதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ், அறுபது டியூட்டியை கம்மி பண்ணி நூத்தி எண்பது டியூட்டியா கொடுத்து அவங்களுக்கு முப்பது ஒர்க்கிங் டே, அப்புறம் இருபது நாள் லீவு, இந்த கணக்குல பாத்தீங்கன்னா ஒர்க்கை வாங்கிடுறாங்க. நூத்தி எண்பது டியூட்டிக்கு அப்புறம் டியூட்டி என்பது அவர்களுக்கு போடப்படுவது என்பது கிடையாது. ஏன்னா ஒருவேளை அவர்கள் இருநூத்தி நாற்பது டியூட்டி வரை கிட்ட வந்து இருநூத்தி நாற்பது டியூட்டியை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்மிடம் வந்து ஒரு எல்லாருமே பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் எல்லாருமே கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிரந்தர பணியாளருக்கான சட்ட விதி என்பது இருக்கே, இருநூத்தி நாற்பது டியூட்டி முடிச்சா கொடுத்தாகணுமே அப்படின்றத கேட்டுறது கேட்டுருவாங்க. அப்படின்றதுனால இந்த மாதிரி நூத்தி எண்பது டியூட்டிக்கு மேல பாத்தீங்கன்னா தெளிவாக கொடுப்பது கிடையாது. ஆனாலும் சில மாவட்டங்களில் சில டிப்போ இருக்கும் பாத்தீங்களா, சில டிப்போக்கில் இருக்கக்கூடிய பிரான்ச்ல இருநூத்தி நாற்பது டியூட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டுமே அவங்க இன்னும் தற்காலிக பணியாளர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஒரு நார்மல் பர்சனா இருந்தா கூட பரவாயில்லைங்க, மாற்றுத்திறனாளிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அதுல பல மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தற்போது நடைமுறையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அரசு ஆணை வெளியிட்டார்கள் பார்த்தீங்களா? அந்த அரசு ஆணை மூலமாக பல மாவட்டங்கள் பலவேறு மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்லாம் விருதுநகரில் இருக்கக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு கேட்டிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகள் இந்த ஒரு அறிவிப்பின் அரசு ஆணையின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அரசாங்கமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ மூலமா பதில் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கான ஒர்க்கிங் மட்டும் பாதிக்கப்படல, அவர்களுக்கான வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பம் இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா இதை பத்திலாம் பேசுறதுக்கு யாருக்குமே நேரம் இல்லை. எல்லாருமே பாத்தீங்கன்னா கால் பறக்க ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க ஆண்களாக இருந்தால் ஐபிஎல் மேட்ச் பாக்குறதுக்கு தான் நேரம் இருக்கு, பெண்களாக இருந்தால் எதிர்நீச்சல் சீரியல் பாக்குறதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கு. கொஞ்சம் நினைவு கூர்ந்து பாருங்கள். நாமெல்லாம் பேசஞ்சர்ஸா இருந்து பார்க்கணும். நம்மளை பாத்தீங்கன்னா ஒரு டிராவல் பண்ணும்போது இந்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் இல்லை என்றால் நாம் எல்லாம் என்ன செய்வோம் என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த ஒரு வேளையில். அதுவும் சிஎல் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா உயரதிகாரிகள்கிட்ட வாங்குற பேச்சு இருக்கோ அப்பப்பப்பா, பல மாவட்டங்களில் பலவேறு உயரதிகாரிகள் பாத்தீங்கன்னா பல மாதிரி பேசிப்படுவாங்க. எதுக்காக பேசுறாங்க அப்படின்னா அவங்களாம் லாரி ஓட்டுறவங்க, ஜேசிபி ஓட்டுறவங்க இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பெரும்பாலும் லாரி ஓட்டுறவங்க கூட பாத்தீங்கன்னா வண்டி எடுப்பாங்க. அப்படி இருக்கும் போது அவங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து அந்த மைலேஜ் அப்படின்றது கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்கலைன்னா அவர்கள் பேச்சுக்களை வாங்கக்கூடிய நிலைமையும் சிஎல்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அந்த இடத்துல ஜஸ்ட் இப்படி முறைச்சு பார்த்தோம்னா கூட, லைட்டு பார்த்தோம்னா கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. மெமோ கூட கொடுக்குறாங்க அதிகபட்ச தண்டனையாக. இப்படி பல விதமாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் தாங்க இந்த சிஎல். அதாவது கண்டக்டரும் அப்படிதான், டிரைவருமே அப்படிதான், இப்படிதான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை பத்தி இங்க பேசுறதுக்கு யாருக்குமே நேரம் இல்லை, யாரும் பேசுறதே கிடையாது, இதை நினைச்சு கூட பாக்குறது கிடையாது அப்படின்றதுதான் உண்மை.